Hi friends, welcome back to my channel Cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான வெஜ் கட்லெட், அதை வந்து நம்ம சோயா வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம மீல் மேக்கர் வாங்குறோம்ல, அதை வச்சு தான் பண்ண போகிறோம். நான் நார்மலாக வந்துட்டு வெஜிடபிள் எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். அதோடு சேர்த்து நம்ம கட்லெட் பண்ணும்போது ரொம்ப வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சுடுதண்ணியில் இந்த சோயாவை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் வந்துட்டு நல்லா வந்துட்டு நார்மல் வாட்டரை வந்து சேர்த்துக்கலாம். சுடு தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்துட்டு சூடு போகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து புழிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்தோன்னா நம்ம துருவுன மாதிரி இருக்கணும் பாருங்கள். நம்ம கேரட் காயெலாம் துருவுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. பல்ஸில் நீங்கள் அரைச்சாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு கேரட், பீன்ஸ் எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. நார்மலாக நம்ம வெறும் வெஜிடபிள்ஸ் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணுறத விட இந்த மாதிரி வந்துட்டு நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது ரொம்ப வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நார்மலாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் போடாமையும் இது வந்து பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், அப்புறம் தனியாத்தூள், சீரகத்தூள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு காய்கறி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா காய் நல்லா வந்து வதங்கி வரணும். காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சோயாவை வந்து சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரை இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப வந்து ஹெல்த்தியானதும் கூட. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்துட்டு பொட்டேட்டோ மேஷர் வச்சு நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக மேஷ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு நமக்கு பொட்டேட்டோ மேஷ் ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வந்து கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக வந்து பொட்டேட்டோ சேருங்க. அப்போ தான் ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக வந்து செயல்படும். ரொம்ப வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நமக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க.
எல்லாமே நல்லா மிங்கிள் ஆகி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த பொட்டேட்டோ எல்லாத்தையோடு சேர்த்து ஒன்றா ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து சுடுது பாருங்கள், ஆவி பறக்குது. இப்போ இது நல்லா வந்துட்டு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம வந்து வதக்கி தான் செய்கிறோம், அதனால் வந்து தண்ணியாக இருக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. இதுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே வந்து சேர்க்க தேவையில்ல. அப்படியே நம்ம கட்லெட்டு பக்காவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நல்லா வந்துட்டு அது எல்லாத்தையும் நல்லா கையிலேயே அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட்லெட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு தட்டையாக வந்து தட்டிக்கோங்க. நம்ம நார்மலாக கட்லெட் பண்ணுற மாதிரி பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ப்ரெட் க்ரம்ஸு கொஞ்சமாக வந்து எடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மைதா வந்து சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு மைதா சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூனில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்லாம் வந்துட்டு இந்த மைதா இதில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கரைச்சி விட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகவும் இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கட்லெட் வந்து போட்டுட்டேன். இப்போ ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்ல போகிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு கட்லெட்டை எடுத்துகிட்டு இப்போ வந்துட்டு ப்ரெட் க்ரம்ஸில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம ஒரு க்ளீனான காட்டன் துணி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் நம்ம கையை வந்து நல்லா தொடச்சிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நமக்கு ப்ரெட் க்ரம்ஸ் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நம்ம அது ஈரத்தோடய பண்ணோம்னா ப்ரெட் க்ரம்ஸ் நிறைய வந்து வேஸ்ட் ஆகும். ஆயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு நமக்கு அழுக்காயிடும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு பர்ஃபெக்டாகவும் இருக்கும், நமக்கு எதுவும் வந்துட்டு வேஸ்ட்டாகவும் ஆகாது. இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு எல்லா கட்லெட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுவுமே வந்து ரொம்ப குறைவான எண்ணெயில் தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக வந்து காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட்லெட் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாக காஞ்சிட்ருக்கு. நான் இப்போ கட்லெட் சேர்த்துக்கிறேன். இது ஷாலோ ஃப்ரை கூட எதுக்காக பண்ணுறோன்னா, மேலே வந்துட்டு நமக்கு நல்ல ஒரு லேயர் கிடைக்கிறதுக்காக தான் பண்ணுறோம். நம்ம நார்மலாக தோசை கல்லில் போட்டோன்னா இந்த மாதிரி லேயர் வராது, நமக்கு அந்த கலரும் வந்து கொடுக்காது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை மாதிரி லைட்டாக பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பிட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்துட்டு பொறுமையாக குக் பண்ண போகிறோம். சிம்மில் வச்சு பாருங்கள். இப்போ தோசை கல்லில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ அதை பொறுமையாக நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு மூணு போட்டுக்கலாம். திரும்பவும் நமக்கு எந்த அளவுக்கு சேர்க்க முடியுமோ நம்ம அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதையும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது சூப்பராக கட்லெட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வந்துட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்மளோட கட்லெட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், சொதப்பல் இல்லாமல். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான ரெசிபி. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம், சொதப்பாமல் வரும் நமக்கு. கட்லெட்னால் நிறைய பேருக்கு வராது, ஆனால் இது சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கட்லெட் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி சூப்பரான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.